அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava Om YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான திருப்பரங்குன்றம் திருப்புகழை தான் பார்க்க போகிறோம். இந்த திருப்புகழோட மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருப்புகழ் மரண பயத்தை நீக்கும், அதாவது யம பயத்தை நீக்கும், மனக்கவலைகளை நீக்கும். நீங்கள் ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து இல்லை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திருப்புகழ் கட்டாயம் இருக்கும். வந்து அது எந்த மாதிரி பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். யாருமே ஹெல்ப் பண்ணலை, உதவி உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாத ஒரு நிலையில் வந்து என்ன பண்ணலாம்னா, அந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பாட வேண்டிய திருப்புகழ் இந்த பாடல் தான். அது என்ன பா திருப்புகழ்னு பார்த்தீங்கன்னா, உனை தினம் தொழுதிலன் உனதேயில் வினைன்னு ஆரம்பிக்க ஆரம்பிக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் thirupugazh. இதை பாடுனீங்கன்னாவே உங்கள் பயம் போயிடும் ஃபஸ்ட்டு. ஏமா அது எந்த மாதிரியான பயம் இருந்தாலும் சரி, அந்த பயம் உடனே உங்களுக்கு போயிடும், உங்களை விட்டு போயிடும். முருகப்பெருமானோட அருள் உங்களை வந்து உடனே வந்து எந்த ரூபத்துலையாவது வந்து உடனே உங்களுக்கு பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கட்டாயம் கிடைக்கும். இதை நீங்கள் படித்து பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொண்டு உனடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொண்டு உனடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உலத்துலன் பிணர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் உன் சிகரம் வலம் வருகிலன் விவோப்பொடு உன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும்பகடது பிடமிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதி தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. களக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தல முறு பொழுதளவைக்குள் கணத்தில் என் பயம் அறமையில் முதுகினில் வருவாயே. வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்குடைந்து மெய்யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியரெனும் அவுணரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடு உழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயபரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனற்சொரிந்தலர் புதியவ வினவருடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரத்தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தன எனவரி அலினரை திவிட்ட அன்பொடு பருகுயிர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.
உங்களுக்காக இன்னொரு தடவை அந்த பாடலை பாடுறேன். உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு உன் அடியினை உரப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனது அருள் மாறா. உலத்துலன் பிணர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரம் வலம் வருகிலன் ஓப்பொடுன் உன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனை தெழும்பகடது பிடர் மிசைவரு கருத்த வெஞ்சின மரல் இதனொழியினர் கதி தடந்திரி கயிரடு கதை கொடு ஒரு போதே. கலக்குறுஞ் செயலொழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் ஒரு பொழுதளவைகள் கனத்தில் என் பயம் அருமையில் முதுகினில் வருவாயே. வினை தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்குடைந்து மெய்யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியரினும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகொடொழு நிறை விரைத்த சந்தன மிருகமத பயம் புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனிமுறை கொடு புனச் சொரிந்தலர் பொதியவ வினவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே. தென தெனந்தென என வரி அலினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. இப்ப இதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். முதல் நான்கு வரியோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா, உனை தினம் தொழுதிலன் உனது இயல்பினை உரைத்திலன் பல மலர் கொண்டு உன் அடியினை உரப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாறா. அதாவது அருணகிரிநாதர் சொல்றாரு, உன்னை தினந்தோறும் தொழுவதும் இல்லை முருகா, உன்னுடைய தன்மைகளை எடுத்து சொல்றதும் இல்லை மற்றவங்களுக்கு. பல மலர் கொண்டு உன் அடியினை வந்து பொருந்த பணிவதும் இல்லை, பல பூக்கள் கொண்டு உங்களை பூஜிக்கிறதும் கிடையாது. நான் ஒரு வகையான தவமும் செய்தேன் இல்லை, இந்த நாள் வரைக்கும் நான் வந்து எந்த ஒரு தவமும் உன்னை பத்தி வந்து பூஜையும் நான் பண்ணவே இல்லையே முருகா அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய அருள் நீங்காத. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா, உலத்துலன் பின்னர் உறைவிட மருகிலன், அதாவது உன்னுடைய அருள் நீங்காத உள்ளத்தை உடைய அடியவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எங்க இருக்காங்க, அந்த அப்படிப்பட்ட Murugan அடியார்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. விருப்புடன் உன் சிகரம் வலம் வருகிறேன், அதாவது ரொம்ப ஆசைப்பட்டு உன்னுடைய மலையை வந்து இதுவரை நான் அந்த கிரிவலம் மாதிரி வந்ததும் இல்லையே. அதே மாதிரி ஓப்புடன் உன் புகழ் துதி செய்ய விழைகிறேன், அதாவது ரொம்ப சந்தோஷமா வந்து உன்னுடைய புகழை வந்து ஆம், ஆ, ப- பரப்பினதும் கிடையாது, உன்னுடைய பாடல்களை பாடியதும் கிடையாது முருகா அப்படின்றார். அடுத்து மலை போலே கனைத்தெழும்பகடது பிடர் மிசைவரு, அதாவது கனைத்து கொண்டு வருகின்ற அந்த எருமை மாட்டு மேல அந்த யமன் வராரு, அதை சொல்றாரு. அப்படியே வந்து அந்த கனைத்து கொண்டு அந்த மலை போல தோன்றி அப்படியே கனைத்து கொண்டே கர்ஜிட்டே வர வராரா வந்து எருமை மேல யாரு? அந்த யமன். அந்த அவர் எப்படி இருக்காராம்? கருத்த வெஞ்சின மரளி தன் உழையினர். கருத்த வெஞ்சினா அந்த யமன் வந்து அப்படியே கருப்பு கலர்ல இருக்காராம். அதுவும் கருப்பு கலர் எருமை மாட்டு மேல ஏ- ஏறி உட்காந்துட்டு வராராம். கரிய நிறமும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கருத்த வெஞ்சின மரளி தன் உழையினர் கதி தடந்திரி கயிறெடு கதை கொடு. அப்படியே கோவத்தோட அப்படியே வந்து கயிறு எடுத்துட்டு வராராம் யமன். அந்த பாச கயிறுன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ய- யமனுடைய அசிஸ்டன்ட் சொல்லுவாங்களே, அந்த யம தூதர்கள் வந்து இந்த யமன் வராரு, அவர் கூட தூதர்களும் வராங்களாம். வந்து அந்த கயிறு கொண்டு வந்து அஹ், கொண்டு வராங்களாம். கயிறு கொண்டு வரும் ஒரு க்ஷணம் பொழுதும் நான் துன்புறாத அளவில் வந்து என் பயம் அற கணத்தில் என் பயம் அற மயில் முதுகினில் வருவாய். அப்ப நீங்க எப்படி வரணும்? மயில் மேல நீங்க ஏறி வந்து என்னை காப்பாத்தணும் முருகா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வினைத்தலந்தனி அலகைகள் குதிகுல, அதாவது போர்க்களத்துல வந்து இந்த அலகைகள்னா பேய்கள், பேய்கள் வந்து என்ன என்ன பண்ணது மாமிசம் இந்த ஏன்னா அந்த சூரர்களோட போர் புரிந்து அந்த ஆஹ், சூரர்கள் எல்லாம் வந்து அந்த மடிஞ்சதுனால இறந்ததுனால அந்த உடல்களை வந்து பேய்களுக்கு இரையாகுதுல்ல. அதனால வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அந்த அலகைகளை பேய்களை. ஏன்னா அவங்களுக்கு தேவையான மாமிச உணவுகள் எல்லாம் கிடைச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ம், அஹ், இந்த அசுரர்களோடு போர் புரிஞ்ச வேலனே அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி விரித்த அஹ், குஞ்சேர, விரித்த குஞ்சேர் என்பது அது தலைமுடியை வந்து அந்த அசுரர்கள் முடியெல்லாம் இப்படி நிறைய வந்து அப்படியே விட்டுருப்பாங்க, வந்து அப்படியே பேய் மாதிரி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரியுடைய அசுரர்களை தலையெல்லாம் வெட்டி வீழ்த்தனவரே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சு குங்கும முலைமுகுட உழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. அதாவது குயில் மொழியை விட இனிய ஆஹ், ஆஹ், மொழியை பேசக்கூடியவளாகிய நம்ம இது வள்ளி அம்மையாரை சொல்றாங்க. வள்ளி அம்மையின் குங்குமம் அணிந்த அந்த மார்பின் மீது உம், அஹ், சாய்ந்து இந்த அணைக்கும் அந்த பெரும் தோள்களை உடைய முருகனே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து தினம் தினம் சதுர் மறைமுனி முறைகூடு புனர்ச்சொரிந்தலர் பொதியவ வினவரோடு சினத்த நிந்தனை செய்யும் முனிவர் தொர மகிழ்வோனே. தினந்தோறும் நால் வேதமும் வந்து நல்லா அந்த பிரம்மன் சொல்லபடி சொல்ல ஆஹ் பிரம்மன் சொல்லியபடி அந்த பூஜைகளை செய்து வரக்கூடிய அந்த முனிவர்கள் அவங்கெல்லாம் யாரை வணங்குறாங்களோ முனிவர்கள் வணங்கக்கூடிய அந்த Murugan ஐ Murugan ஐ சொல்றாரு. முனிவர்கள் தொழக்கூடிய Murugan ஐ அப்படின்றாரு. அடுத்து தென தென என வரி அலினரை தெவிட்ட அன்போடு பருகுத்து பொழித்துகள் திருப்பரங்கிரி தன்னிலுரை சரவண பெருமாளே. அதாவது அந்த தென தென என்று கொடுக்கல அந்த வண்டுகள் ஆக்சுவலாக அங்கே வந்து அது ஒரு சோலை மாதிரி அந்த திருப்பரங்குன்றம் வந்து இருக்கு. அங்கே வந்து சோலை மாதிரி இருக்கிறதுனால பூக்கள் நிறைய இருக்கிறதுனால அங்கே வந்து வண்டுகள் வந்து அந்த தேனை வந்து வேணுன்ற அளவுக்கு தெகிட்ட தெகிட்ட வந்து சாப்பிடுதுங்க. சாப்பிடும்போது அதனோட அந்த ரீங்காரம் எப்படி இருக்கு, அந்த தென தெனன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த பொழில்கள், அதான் சோலைகள் அம பொழில்கள் அமைந்துள்ள திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சரவணமூர்த்தியே சரவண பெருமாளே அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த thirupugazh நீங்கள் படிச்சீங்கன்னா கட்டாயம் அது எந்த வகையான பயமாக இருந்தாலும் சரி, உயிர் பயமோ மரண பயமோ யம பயமோ இல்லை எதிரிகளால் பயமோ எந்த பயமாக இருந்தாலும் அது கட்டாயம் வந்து அது உடனே நீங்கும். Thank you friends. இதுவரை நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.